வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து வர சம்மதிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம ராஜராஜா குடும்பத்தை ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழிக்க வந்து சிவனாண்டி, காளியம்மா, முத்துவேலு இவங்க எல்லாம் ஸ்கெட்சு பண்ணி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து வெடிகுண்டை வச்சு வெடிக்க வைக்கணும், இந்த கும்பாபிஷேகத்தில் ஒரு குளறுபடி பண்ணணும் அப்படின்னு வந்து திட்டம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ராஜா வந்து தகர்த்தெறிய போகிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம ராஜா வந்து ஒரு வழியாக சாமுண்டேஸ்வரியையும் சம்மதிக்க வச்சுட்டாங்க. கும்பாபிஷேக விழாக்கு வாங்க, நான் ராஜசேதுபதியோட பேரை யாருன்னு உள்ள உண்மையை அத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம சாமுண்டேஸ்வரியும் நானும் கும்பாபிஷேகத்துக்கு வாரேன் அப்படின்னு வந்து களை இறங்கி போகிறாங்க. அங்கே தான் ஒரு பெரிய சூட்சமத்தை வச்சுருக்காங்கன்னு சொல்லலாங்க. நான் தான் ராஜ சேதுபதியோட பேரன் அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம ராஜாவை வந்து அப்படியே வந்து துரத்தி விட போகிறாங்க. ஆனால் நம்ம ராஜா, சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இவங்க எல்லாம் நம்ம ராஜ சேதுபதியோட ராஜராஜா குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு வந்து போட்ட ஸ்கெட்சு எல்லாத்தையும் நம்ம ராஜா தவிடு பொடி ஆக்கிறாங்கங்க. அவங்க வெடியை வச்சு தகர்க்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அதை மாற்றி நம்ம ராஜா வந்து அப்படியே வந்து நம்ம காளியம்மா முகத்தில் கரியை பூசிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. சாமுண்டேஸ்வரியும் கும்பாபிஷேகத்துக்கு வாரேன், எனக்கு என் மாப்பிள்ளை ராஜசேதுபதியோட பேரை யாருன்னு உள்ள உண்மையை சொல்கிறேன் கும்பாபிஷேகத்தில் வச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா கண்டிப்பாக வரணும். நான் இவ்வளோ காலம் மண்டையை பிச்சிட்டு இருந்த விஷயமே ராஜசேதுபதியோட பேரன் யார் அப்படின்னு வந்து தெரியாம தான் இப்போ கண்டிப்பாக என் மாப்பிள்ளை மேலே நம்பிக்கை இருக்குது. அவர் யார் ராஜசேதுபதியோட பேரன் அப்படின்னு வந்து உண்மையான முகத்தை வந்து காட்டி தருவார், யாருன்னு வந்து தெரியப்படுத்துவார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா கிட்ட வந்து ஓடுறாங்க சந்திரகலா. அத்தை எங்கள் அக்காவும் கும்பாபிஷேகத்துக்கு வாரா அப்படின்னு வந்து சொன்ன நேரம் அவங்களும் அப்படி அவங்க அக்கா வாராளா, அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வேட்டு வச்சிடலாம். சந்திரா இந்த பாரு எல்லா வெடியும் வந்து தயாராக இருக்குது, மாலையோட மாலையாக உங்கள் ராஜராஜா மாமாக்கு கழுத்தில் இந்த வெடியையும் யாத்திரணும், அவர் கண்டிப்பாக அதில் சிதறி போவார். உங்கள் அக்கா நடபணமாக ஆவா, அவளுக்கு சொத்துக்கு எல்லாம் நீ தான் வந்து அனுபவிக்க போகிற, அதுதான் நடக்க போகுது, எல்லாத்துக்கும் ஒரு வேட்டு வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் முளைப்பாரி எடுப்பாங்கல்ல அந்த ரேவதி சுவாதி அவங்களுக்கு வர வேட்டு வச்சிருக்கு, எல்லாரும் பீஸ் பீஸாக போக போகிறாங்க, அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு வந்த உடனே நம்ம சந்திரகலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சொந்த அக்காவுக்கே துரோகம் செய்யறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷத்தில் சரி அத்தை நம்ம போய் பார்க்கலாம் வந்து கோயிலில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க.
இந்த சைடு பார்த்தா மாலையெல்லாம் தூக்கிட்டு நம்ம காளியம்மா சிவனாண்டி எல்லாம் போகிறாங்க. ராஜராஜாவுக்கு இந்த மாலையை கொடுக்கணும், ஏன்னா அவர் கையால் தான் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. உள்ளதுலே பெரிய மாலையாக வந்து அதுக்குள்ளே தான் வெடியை தூக்கி வைக்கணும். அவர் தான் கழுத்தில் தூக்கி போடுவார். அப்போ அவர் வெடித்து சிதறுவார். இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்க போகிறோம். அந்த டிரைவர் பையன் அப்படியே வந்து கொதித்து எழணும். அதோட பார்த்தோன்னா இந்த ஜென்மத்தில் ஒட்டே முடியாது. ஏன்னா அந்த அவங்க ராஜசேது ராஜாவுக்கு பாதுகாப்பாகவே வர்றது இந்த ராஜா தான். நான் வந்து பார்த்துக்கிட்டேன், என் மாமாவுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு தான் இந்த ராஜா தான் சம்மதிக்க வச்சு கும்பாபிஷேகம் ராஜராஜா கையால் நடக்க போகுது. அப்போ அவன் வெடித்து சிதறினா அதுக்கு காரணம் இந்த டிரைவர் மாப்பிள்ளை தான் அப்படின்னு வந்து நம்ம ராஜா மேலே ஒட்டுமொத்த கோபத்துலேயும் இருப்பா சாமுண்டேஸ்வரி. அதில் வந்து எப்படியும் நம்ம சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை ஈஸியாக வந்து அதுக்கு பிறகு அழிச்சிடலாம், அவளுக்கு ராஜ்யமே இல்லாமல் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தா மாலையை கொண்டு நம்ம ராஜராஜா கழுத்தில் போட போகிறாங்க. மாமா ஒரு நிமிஷம், அந்த மாலையிலே என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜராஜா சொல்கிறாங்க, ஆமாம் உள்ளதுலேயே வேட்டாக இருக்குது மாப்பிள்ளை, யானே தெரியலை, நீங்களே வந்து தூக்கி பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இதில் என்ன வேட்டு, அப்படி பூவாக இருந்தால் இப்படி வேட்டடிக்காத, இது என்ன விஷயம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து பார்க்குறாங்க. உள்ளுக்கு இருக்க வெடிகுண்டை பார்த்து சாக்காராங்க. என்ன எங்க நம்ம ராஜா வந்து தந்திரமாக கண்டுபிடிச்சி அந்த மாலையை அப்படியே வந்து தூக்கி தூர எறிறாங்க. அது வெடிச்சு சிதறுது. இதை வெடித்த உடனே அப்படி வந்து காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு எல்லாம் அப்படியே வந்து வெறிச்சு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இந்த டிரைவர் பையன் நம்ம திட்டத்தை முறியடிச்சிட்டான், ஆனால் இனி அடுத்த திட்டமாவது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. முளைப்பாரியில் நம்ம எப்படியும் வந்து வெடியை வச்சிருக்கோம்ல, அது வெடிச்சு சிதறி தலை வெடிச்சு ரேவதி சாக போகிறா இந்த டிரைவர் பையனுக்கு பொண்டாட்டி அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டியை பார்த்துக்கிட்டு எல்லாம் உன்னோட வேலை நீ நல்லாவே தெரியுது, இப்போ அடுத்ததையும் நீ வந்து ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருக்க நல்லா தெரியுது, நீ நிற்க நிலைமையை பார்த்தாலே எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு நம்ம ரேவதி எங்கே அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க. என்ன ரேவதி வந்து முளைப்பாரியை தூக்கிட்டு வந்து ஊரை சுற்றி வர போயிருக்காரு, ரேவதியும் சுவாதியும் போயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன முளைப்பாரியை தூக்கி கொண்டு சுத்த போயிருக்காங்களா, அதுலேயும் ஏதோ ஆபத்து வந்து இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து ஓடுறாருங்க. இதை பார்த்த உடனே நம்ம காளியம்மா ஐயையோ இந்த டிரைவர் பயலுக்கு அதுலேயும் ஆபத்து ஏதோ இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுட்டு பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்கு ஓடுறான், இப்போ என்ன பண்ண அதுக்கு முன்னாடி வெடிச்சிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட நம்ம ரேவதியை பார்த்து ரேவதி அதை வச்சுட்டு ஓடுங்க, எல்லாருமே அதை வச்சுக்கிட்டு ஓடிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எல்லாரும் வச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அது வெடிச்சு சிதறுது. ஒட்டு மொத்தத்தில் பெரிய ஆபத்து இருந்ததுலேருந்து காப்பாற்றுறாங்கன்னு சொல்லலாம். என்ன இப்படி எல்லாமா செய்வாவா? ஆமாம், இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு இந்த சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா இவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பிரச்சனை பண்ணால் உங்கள் அப்பா கையால் வந்து கும்பாபிஷேகம் நடக்கணும், அதுதான் ஆசை. ஆனால் அது நடக்காமல் அந்த மாமா கையால் நடக்காமல் போயிடக்கூடாது. ஒட்டுமொத்த இதான் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் எவ்வளோ பேர் இது கனவோட ஆசையோடு இருக்காங்க. அதில் எல்லாத்துலேயும் வந்து நம்ம மண்ணை தூவிடக்கூடாது. இப்போ அத்தை வேற இது வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாலே போதும். அதனால கண்டிப்பாக அது வர பொறுமையாக இருப்போம். அதுக்கப்புறம் சிவனாண்டி முத்துவேலு காளியம்மாவை வெளுத்துடலாம் அப்படின்னு வந்து ஸ்கெட்சை போடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கும்பாபிஷேகம் நம்ம ராஜராஜ கையால் வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிடுது. அதோட பார்த்தோன்னா கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக ராஜராஜா கையால் வந்து ராஜசேதுபதியோட ஆசைப்படி வந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிடுது. நம்ம சாமுண்டேஸ்வரி அப்பாடா இப்போவாது மாப்பிள்ளை வந்து ராஜராஜா வந்து நம்மளை ராஜ சேதுபதியோட பேரன் யார் அப்படின்னு உள்ள உண்மையை நம்ம ராஜா மாப்பிள்ளை வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் மாப்பிள்ளை கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சாச்சு. ராஜ சேதுபதியோட பேரன் யார் அவனை காட்டிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை அது வேற யாரும் இல்லை நான் தான் அப்படின்னு வந்து நம்ம ராஜா உண்மையை போட்டு உருட்டி தள்ளுறாங்க. இதை கேட்டு சும்மா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், இதுதான் நான் தான் ராஜ சேதுபதியோட பேரே. ஆனால் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று செய்கிறதுக்காக தான் உங்கள் வீட்டில் வந்து வேலை பார்த்தேன் டிரைவராக. ஆனால் உங்கள் ரேவதியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எண்ணமே இல்லை. நீங்கள் தான் வந்து என்னோடய குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், உங்கள் நலனில் எனக்கு முழு அக்கறை இருக்குது அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னடா அத்தையாவது சொத்தையாவது, நான் இனி உனக்கு அத்தையே கிடையாது. என் பொண்ணை விட்டுட்டு நீ இந்த வீட்டை விட்டுட்டே ஓடிட வேண்டியதான். உனக்கு உன் குடும்பத்தோடு வந்து எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தேன். இப்போ நீ வந்து என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி ஒட்டு உறவை வச்சுக்கலான்னு பார்த்தியா, அதெல்லாம் நடக்காது. உனக்கு இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை, இப்போவே போடா அப்படின்னு வந்து கழுத்தை குத்தி வெளியே தள்ளுறாங்க. என்ன அம்மா, ஏன் என்ன கேட்காம நீங்கள் முடிவெடுப்பீங்களா? நீங்கள் பண்ணினதே நல்ல விஷயம்னா எனக்கும் ராஜாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது தான். நீங்கள் எப்போ வச்சிங்களோ அன்னையிலேருந்து நான் வந்து வாழ்க்கையில் சந்தோஷத்தை தான் சொல்லப்போனால் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த எப்போ தான் வந்து என்னோடய அத்தை பையன் தான் ராஜா அப்படின்னு வந்து எனக்கு உண்மை தெரிஞ்சோ அப்போதுலேருந்து நான் கூடவே அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வாழோம். அம்மா ஒன்று சொல்லட்டுமா, நான் ராஜா கூட வந்து பிரிய போகிறது இல்லை. நானும் ராஜாவும் தான் சேர்ந்து வாழோம். நாங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து ராஜா கையை பிடிச்சிக்கிட்டு களை இறங்கி போகிறாங்கங்க.